திருச்செந்தூர் அருகே 2.5 அடி நீளமும் 10 கிலோ எடை கொண்ட கடல் ஆமை ஒன்று இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது. ஜீவா நகர் பகுதி கடற்கரையில் கரை ஒதுங்கிய ஆமையை கடலோர பாதுகாப்பு குழுவைச் சேர்ந்த சிவராஜா என்பவர் மீட்டு திருச்செந்தூர் கால்நடை மருத்துவமனையில் ஒப்படைத்தார். சமீப காலமாக கடல்வாழ் உயிரினங்களான ஆமை, டால்பின் போன்றவை இறந்து கரை ஒதுங்கி வருவது திருச்செந்தூர் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்டத்தில் திருமணம் செய்ய வற்புறுத்தியதால் செவிலியரை கொலை செய்து ஆற்றில் வீசிய காதலனை போலீசார் கைது செய்துள்ளனர். சுவாதியும் நயாஸும் காதலித்து வந்த நிலையில் மத வேறுபாடு காரணமாக நயாஸ் திருமணத்தை தவிர்த்து வந்தார். ஆனால் சுவாதி திருமணம் செய்ய வற்புறுத்தியதால் அவரை நயாஸ் கழுத்தை இறுக்கி கொலை செய்து உடலை துங்கபத்ரா ஆற்றில் வீசியுள்ளார். இந்த சம்பவத்தில் நயாஸை கைது செய்த போலீசார் அவருக்கு உடந்தையாக இருந்த வினய், துர்காச்சாரி ஆகிய இருவரையும் தேடி வருகின்றனர்.
TNPSCயின் 2024 2025
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஆண்டிற்கான குரூப் 1 முதன்மை தேர்வில் சைதை துரைசாமியின் மனிதநேயம் அறக்கட்டளை மூலம் பயிற்சி பெற்று 17 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு ஜூலை 13 குரூப் 1 முதல் நிலை தேர்வின் முடிவு வெளியானது. இதில் மனிதநேயம் அறக்கட்டளையில் பயின்ற 8 மாணவிகள் மற்றும் 9 மாணவர்கள் என 17 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மாதிரி நேர்முக தேர்வுக்கான பயிற்சி, மாதிரி நேர்முக தேர்வுகள் மற்றும் நடப்பு நிகழ்வுகளின் தொகுப்பு கையேடு இலவசமாக வழங்கப்படும் என்று அறக்கட்டளை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.